அது சும்மா சொல்லப்படாது. மோத்தார் ஜேசுரட்னம், இவர் அப்புக்கோட்டை ராஜகோபால் எல்லாரும் அந்த முன்னோடிகள் மாத்திரம் இல்லை, கனவேருக்கு இன்ஸ்பிரேஷன் ஆயிருது. பின்பக்கம் முதுக பார்த்தால் என்ன அந்த சம்பவங்களும் ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். பின்பக்கம் முதுக பார்த்தால் அவர் தான் சொல்லுகிறேன். நாளைய மாற்றம் என்று சொல்லி ஒரு படம் உண்டு. தங்கச்சி என்ன பேர், சிபோ சிவகுமாரன், நிறைய பேர் வச்செடுத்து அந்த நாடகங்கள் பார்த்தேன் நான்.
சிவோ சிவகுமார்.
அவங்க நாடகங்களை இப்பதான் பார்த்தேன்.
நாளைய நாம்
நாளைய நாம் அது உண்மையாக ஒரு நல்ல ஒரு தரமான படைப்புகளாக இருக்குது. இலங்கையர்களாலேயும் சிறந்த நாடகங்களை படைக்க முடியுமன்றதுக்கு அது ஒரு எடுத்துக்காட்டு.
அதே மாதிரி சின்ன குஞ்சு
நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த படம் ரிலீஸுக்காக வேண்டி நீங்களும் இந்த பார்த்து கொண்டிருக்கிற எல்லாரும் வந்து சிறப்பிங்க.
பாருங்க
ஏனென்றால் தரமான சிறந்த படைப்புகளை தரக்கூடியவர் சிபோ சிவகுமாரன். இதுல கார்ல அனௌன்ஸ் பண்ணி கொண்டு தெரிஞ்ச நீங்கள் என்னன்னு சொன்னால் இந்த டிவி வீடுகளில் டிவி போட்டு படம் காட்டுகிற அந்த இதுகளுக்கு இதான் நீங்கள் பார்த்தனா என்ன.
டிவி படங்கள் அதுதான் ரெக்கார்ட் பண்ணி கொண்டு நடிக்கிறது.
இப்ப இதுகளெல்லாம் செய்து கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு வேலைக்கு பிரச்சனையா இல்லையோ?
இல்லை, வேலையை செய்து கொண்டு
இந்த இதுகளை விருதுகளை தூக்கி பார்க்கறதுல எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. என்ன
புக்
இதுதானே அந்த உதயன் காப்பு இருக்கா, தூக்கி பார்க்கலாமே.
தாராளம்.
நல்ல பாரமான பாரமான இது. வணக்கம் அன்பான உறவுகளே, நான் உங்களோட தமிழ் கிழவன். இன்றைக்கு நான் ஒரு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சவர், அறிஞ்சவர், ஒரு இனியவர், எனக்கு மிகவும் நெருக்கமானவர், ஒரு நெருங்கிய உறவும் கூட, அவற்றை வீட்டை வந்திருக்கிறேன். சரியோ, அவற்றை வீட்டை என்னத்துக்காக வேண்டி வந்துறேன்னு சொன்னால் உங்களை எல்லாருக்கும் தெரியும். போன மாதம் அவர் canada போயிட்டு வந்தவர். canada ஏன் போட்டு வந்தவர் என்று சொன்னால், இந்த உதயன் பத்திரிகை அதாவது வந்து ஒரு விருது வழங்கும் விழா வைச்சது எப்படி என்று சொன்னால், ஊடகத்துறையிலையும் சமூக செயற்பாட்டிலையும் அதாவது வந்து மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற வித்தகர்களுக்கு விருது வழங்குவதற்காக ஒரு விழா ஒன்று நடந்தது. போன மாதம் டொரண்டோல நடந்தது. அப்ப அந்த இடத்துக்கு என்னுடைய நண்பரையும் அழைத்திருந்தார்கள். அதாவது ஐரோப்பா ரீதியாக ஐரோப்பாவில அவரை தெரிவு செய்து இந்த வருடத்துக்கான சிறந்த ஒரு விருதை கொடுப்பதற்காக அறிவித்திருந்தார்கள். அப்ப அதை கேள்விப்பட்டோன்னா நான் அவரை பார்க்கணும், என்ன கொள்ள வேணும் வந்துட்டு அவருக்காக கனமுறை முயற்சி செய்தனால் என்னுடைய வேலைப்பாடு அவருடைய வேலைப்பாடு காரணமாக முடியல. இன்றைக்கு எப்படியும் ஆளை பிடிச்சு இதன்றான்னு வந்துட்டோம். வணக்கம், வாருங்கோ அருள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அது வந்து அவற்றை வீட்டை வந்து நான் அவரை வரவேற்கிறேன்.
வணக்கம் பைரவன், சுகமா இருக்கிறீங்களா?
வணக்கம், சுகமா இருக்கிறோம். நீங்கள் எப்படி canada பயணங்கள் எல்லாம்?
இருக்கிறோம் இருக்கிறோம். எல்லாம் நல்லா போச்சு, சந்தோஷமா போச்சு.
ஆஹா. அப்ப இது நான் இதை கேள்விப்பட்டதும் பெரிய சந்தோஷப்பட்டேன். உங்களுக்கு விருது கிடைச்சது என்னாச்சு. உங்களை பற்றிய அறிமுகங்களை பற்றி கணக்கு எனக்கு தெரியாது. சில சில விஷயங்கள்ல சில சில இடங்கள்ல சந்திச்சிருக்கேன். ஏனென்றால் உங்களுடைய வழிப்பயணம் என்னுடைய வழிப்பயணம் வேறு வேறாக இருந்தது. இப்போ ஒரு கொஞ்ச காலம் நாங்கள் இந்த வலைத்தள இதுகள் காரணமாக கொஞ்சம் இணைஞ்சு அவரோட சேர்ந்து சில இடங்களுக்கு போய் வாரோம். அதனுடையால அதாலே எங்கண்ட பழைய நட்பும் பழைய உறவும் நெருக்கமாக வந்து விடுது.
நிச்சயமாக.
அப்ப நெருக்கமாக வந்தபடியால இன்றைக்கு நாங்கள் அதை என்ன மெருகூட்டும் விதமாக நான் அவற்றை வீட்டை வந்து அவரை பற்றிய சில தகவல்களை நானும் எனக்கு எடுத்துக்கொண்டு உங்களுக்கும் தான். சரி, அப்ப நீங்கள் வந்து இந்த இதுக்கு போன நீங்கள் என்னத்துக்கு இந்த உதயன் இதுதானே அந்த உதயன் காப்பு இருக்கா, தூக்கி பார்க்கலாமே.
தாராளம்.
நல்ல பாரமான பாரமான இது தூக்கி பாக்கியாக்கி எனக்கு கூட ஒரு விருப்பம் வருது, இந்த இப்படி ஒரு விருது வேண்டாம்னு சொல்லி.
நிச்சயமா கிடைக்கும்.
அப்படியான ஒரு அழகான ஒரு நல்ல விருதை இவருக்கு கொடுத்துருக்கிறேன். சரி, இப்ப நீங்கள் அந்த இதை பற்றி சொல்லுங்க, அந்த விருதை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
நிச்சயமா இந்த விருதானது 7 பேருக்கு canada வில் கொடுக்கப்பட்டது. உதயன் சர்வதேச விருது விழா இந்த வருஷம் வந்து 8வது ஆண்டாக இடம்பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் தொடர்ந்தும் பல விருதாளிகள் விருதுகளை பெற்றிருக்கின்றார்கள் சர்வதேச ரீதியில். இந்தியாவிலிருந்து 2 பேர் வந்தவர்.
ஆஹா.
இந்தியாவிலிருந்து ஒரு ஆள், மலேசியாவிலிருந்து ஒரு ஆள், canada வில் மிச்சம் 3-4 பேர்.
ம் ம்.
யூரோப் ரீதியான ஐரோப்பிய ரீதியான விருதுக்கு வந்து நான் தெரிவு செய்யப்பட்டிருந்தேன்.
இலங்கையிலிருந்து யாரும் வர இல்லையா?
இல்லை இல்லை, இலங்கையில இருந்து சில போன வருஷத்துல நான் நினைக்கிறேன் இலங்கையில இருந்து யாருக்கும் கொடுக்கப்பட்ட நினைவு இருக்குது.
இல்லை, வேற இல்லையா? கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆஹா,
ஒரு வருஷம் உலக ரீதியாக தெரிவு செஞ்சுதான் இது கொடுக்கப்படுறது.
ஓகே ஓகே ஓகே.
ஒவ்வொரு துறைக்கு எதிர்பார்க்காத விடயங்களா இருந்தது.
ஆமாம்.
கூடுதலாக இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து ஒரு தமிழ் தம்பி தான். ஆனால் இன்றைக்கு அங்கே ஒரு எம்பியா இருக்கிறார். வரவேற்றுக் கொள்ள வேண்டும்.
ஆஹா, விஜய் தணிகாசலம்.
தணிகாசலம் ஒரு எம்பியாயும் வந்துட்டார்.
ம் ம். ஓகே.
அப்படி canada வில் அவர்களுடைய வளர்ச்சி என்றதும் கூட ஒரு பாரிய வளர்ச்சியாக இருக்கிறது. வரவேற்றுக் கொள்ள வேண்டும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நல்ல நல்ல பெரிய பதவிகள் இருக்குனே என்ன?
நிச்சயமா நிச்சயமா.
ம்.
இவர் வந்து டிப்யூட்டி மேயர் ஜெனிஃபர் மாக்கை வந்து இவர் ஒரு கனடியன் கவுன்சிலர் ஸ்காபுக்
கனடியனா? ஆஹா. ஓ.
அப்படியா இருக்குது.
ஆஹா.
கூடுதலாக இவரும் வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட். இவர் ஒரு சைனீஸ்காரர் ஷான்னு சொல்லி ஸ்காபுக் நூற்றுண்ட மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்.
ஆ. சோசன். ஓகே.
மற்றவர் வந்து ஹரிஸ் பஹ்ரீம் என்று சொல்லி இவர் ஒரு எம்பி.
ஆஹா.
அப்படி அவைகள
நிறைய
கையை
மேன்மையான மனிதர்களுடைய பாராட்டுகளும் பத்திரங்களும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அவைகளுடைய கையில இருந்து.
வந்தோம்.
ஆனால் இந்த விருதுகள், இந்த கனடிய விருது உங்களுக்கு புதுசில்லை. ஏனென்றால் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு விருது ஒன்று கிடைச்சிருக்குது. Abraham Lincoln Peace Council USA அந்த இது வந்திருக்கு. ஆப்ரஹாம் லிங்கனுக்கான Abraham Lincoln best service award.
best
Okay, இது பாருங்க. இந்த இதோட விருதுகளை தூக்கி பார்க்கறதுல எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. என்ன
அந்த ஆபிரகாம் லிங்கனுக்கான அந்த சான்றிதழ் சர்டிஃபிகேட்,
அந்த இது என்ன international peace council USA
இந்த இது அதுக்கான மெடல்.
medal உங்களுக்கு. அதுவும் நல்ல பாரமாக இருக்கு.
அப்புறம் அப்புறம்
உடன்பாடுகள், அதாவது வந்து ஏன் இந்த துறையில நீங்கள் விரும்பி வந்த நீங்கள், அது சமூக சேவை, மற்றது கலைத்துறை, மற்றது ஊடகத்துறை, இவற்றில் எல்லாம் நீங்கள் மிளிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த விடயம் நான் அறிவேன், நிறைய காலமாக எனக்கு தெரியும். ஆனாலும் உங்களை பற்றிய முழு விவரங்களும் எனக்கு தெரியாது. இதுக்கு ஏன் வந்த நீங்கள், ஏன் என்ன என்ன உங்களை தூண்டியது?
அது ஒரு ஈர்ப்பு தான். இது எனக்கு சின்ன வயசுல இருந்து இதில் எனக்கு ஆர்வம். கூடுதலாக நான் இது இந்த ஆரம்பம் என்று பார்த்தா ஊர் தான்,
ஊர் தான். ஆனா ஊர்லயே அந்த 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 இதுல கார்ல அனௌன்ஸ் பண்ணி கொண்டு தெரிஞ்ச நீங்கள் என்னன்னு சொன்னால் இந்த டிவி வீடுகளில் டிவி போட்டு படம் காட்டுகிற அந்த இதுகளுக்கு இதான் நீங்கள் பார்த்தனா என்ன, அதான் ஆரம்பம் என்ன.
டிவி படங்கள் அதுதான் ஆரம்பம். அது எங்களை பத்திராள கோயிலும் தான் ஆரம்பம். அப்புறம் விக்டோரியா காலேஜில் 81ஆம் ஆண்டு சரஸ்வதி பூசைக்கு ஒரு நாடகம், அந்த நிகழ்ச்சியின் ஒரு அறிவிப்பாளர் இருந்தார்.
ஆஹா,
பிறகு இஞ்சால வர வண்டியாக ஆயிட்டுது.
அது எத்தனை ஆண்டு அளவில்?
81 சரஸ்வதி பூசைக்கு அங்கே
80களின் ஆரம்பங்களிலே நீங்கள் அந்த இதுல இணைஞ்சிட்டீங்க. ஓகே.
அது டிவி படம் ஓடுறது வந்து கிட்டத்தட்ட 80, 79, 80ல ஓடினதானே.
80 அப்படியா அந்த இது அப்படின்னாதான் அது சும்மா உங்களுடைய அது வந்து அந்த முயற்சிக்கான ஈர்ப்பின் ஆரம்பம்.
அப்போ கூடுதலாக அது சும்மா ஒரு நாள் அங்கேயே செய்த இடத்துல அப்புறம் எல்லா டிவிக்காரரும் எடுத்து வாங்கிட்டாங்க, வந்து தனக்கு செய்ய தனக்கு செய்யணும்.
எல்லாரும்
அப்புறம் எல்லாரோடையும் தெரிகிறது. அது ஒரு பயிற்சியா வந்துட்டு எனக்கு.
ஓகே ஓகே. ஓ, அப்புறம் நான் பயிற்சியானே எதுக்கும் அப்படி அந்த குரல் கேட்காது வாங்க அவங்களுக்கு என்னாட்ட கண்டுபிடிக்க முடியாதானே.
ஆனா அது வீட்டுக்கு தெரியாம தான் போறது. அது வேற ஒரு இடத்துல இருக்கு, வேற ஒரு இடங்களும் தானே.
Right right. அப்போ சரியானுட்டு நீங்கள் அங்கே இருந்து வழிகிட்டு இங்கே வந்துட்டீங்க. எங்கே எத்தனை ஆண்டு வந்துறீங்க?
இங்க 94 இல்லை இல்லை மணிக்கொண்டு 84.
94, 84. 84. அதாவது வந்து ஒரே காலகட்டத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். 84ல. 84ல வந்த உடனே உங்களோட கலை பசிக்கு, உங்களோட ஊடக இதுக்கும், உங்களோட சமூக சேவை நோக்கத்துக்கும் இங்கே அந்த ஊடகங்கள் கிடைச்சதா?
இல்லை இல்லை அப்ப பெருசா இப்ப இருக்கிற தொலைபேசி வசதி எதுவும் ஒன்றும் இல்லை. ஆனா நாங்கள் வந்த ஒரு கொஞ்ச காலத்துல பாரிஸ்ல ஒரு சின்ன ஒரு வானொலி ஒன்று நடந்தது தெரியும். அதுக்கெல்லாம் மேல ஒரு நாளோ ரெண்டு நாளோ அப்படி இரவுல நேரத்தில் நடந்தாங்க. தமிழ் ஒரு பேர் உண்டு, மறந்து போனேன்.
ஓகே.
குணபால நாக்கள் துரைஸ், விஆர்என் துரைஸ் என்ற
அவைகள் செய்தது.
ஓகே ஓகே, கேள்விப்பட்டேன்.
செய்தவை. ஆனால் அதுகளில் அப்போ எங்களுக்கு ஆக்களையும் தெரியாது, தொடர்பு இல்லை.
ஆ
ஆனால் பிறகு வந்த ஈழநாடு பேப்பர் தொடங்கிக்க அதில் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்து கதைகள் கொஞ்சம் எழுதினேன்.
ஆஹா.
கதைகள் எழுதி அந்த கதைகள் கொஞ்சம் வந்தது.
ஓகே
அப்புறம் அப்படி கேட்க தான் நான் ஒரு ஊருக்கு போக வேண்டிய சந்தர்ப்பம் சூழ்நிலை வந்தது. எங்களுடைய அப்பா காலமான எடுத்து ஊருக்கு போக வேண்டி வந்தது. ஊருக்கு போய் அதை பிறகு நிறைய ஒரு பிரச்சனைகளான ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்தில் ஊருக்கு போய் கேட்க விக்டோரியா காலேஜுக்கு போனான்.
ஓகே ஓகே. ஆ
விக்டோரியா காலேஜுக்கு போன இடத்துல அவ கேட்டுச்சு, நம்ம வந்து விக்டோரியா காலேஜ் இந்த பழைய மாணவர் சங்கத்தை பிரான்ஸில் தொடங்க சொல்லி.
ஆஹா.
அப்போ நான் இங்கே வந்து தொடங்கினேன் 96ஆம் ஆண்டு 94 தொடங்கி அதுக்கான ஒரு முதலாவது நிகழ்ச்சி நாங்கள் வந்து விக்டோரியாவின் கலை அமுதம் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது.
ஆமாம், கேள்விப்பட்டேன். ஓ ஆஹா.
மண்டபம் கூடி நிறைஞ்ச மக்களை 96 நினைக்கிறேன், 95 96 விக்டோரியாவின் கலையமுதம் வந்து முதலாவது நிகழ்ச்சி.
அது எத்தனை ஆண்டு நடந்தது? ஆ, 96. ஆஹா ஆ. ஓகே.
சத்தலையில் பரிசொண்டில் பெரிய ஒரு ஹோல் 600 சீட்டோட எடுத்து மண்டபம் நிறைஞ்ச ஆக்களோட அந்த நிகழ்ச்சி செஞ்ச நாங்கள் சந்தோஷமா ஊருக்கு எனக்கு பள்ளிக்கூடத்துக்கு எனக்கு காசு அனுப்பினது.
ஓ ஆஹா.
அந்த நிகழ்ச்சி தான் எனக்கு ஊடகத்துறைக்கு கொண்டு போகிறதுக்கு அறிவிப்பாளனாக வந்தது.
ஒரு அறிவிப்பாளனாக. ம்.
அப்போ அதுக்கு பிரதம விருந்தினராக வந்தாக்களில் வந்து எங்களோட கந்தசாமி அண்ணன் என்று சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஈழ நாட்டின் பிரதம ஆசிரியராக இருந்தார் சித்தங்கனி அறிப்பம் இருக்கிறார்.
ஓ ஓ ஓ இருக்கிறார் கோநாதன்.
மற்றது ஏசி குகநாதன் இப்போ டான் தொலைக்காட்சி அவரும் வந்து விக்டோரியாண்ட ஒரு பழைய மாணவன் தான்.
ஆ, டன்.
நான் அவர் கனகாலம் விக்டோரியாவில் படிக்கல.
ஆஹா.
இப்போ அவையெல்லாம் அதுக்கு நிகழ்ச்சிக்கு பிரதம விருந்தினராக வந்தாக்கள்.
ம் ம் ம்.
அப்போ அவர் குகநாதன் தான் அதில் பார்த்துட்டு சொன்னது வந்து, அருள்மொழி நீ நல்லா செய்கிற, உனக்கு கிட்டடியில் ஒரு டெலிஃபோன் வரும் வந்துடுறேன்.
ஓ
அப்போ எனக்கு என்னத்துக்கு பேர் சொல்கிறான்னு தெரியல, வேறு சொல்லி போட்டு போட்டேன்.
வந்துடுது. தெரியல.
அப்புறம் பார்த்தா கந்தசாமி என்ன டெலிஃபோன் அடிக்கிறார், இப்படி ஒரு ரேடியோ தொடங்க போகிறோம் வாங்க கொண்டுட்டு அட்ரஸ் தர லாக் பண்ணல டிஆர்டி தொடங்கும்.
ஆ, டிஆர்டி தொடங்கிச்சு.
அப்போ சரி,
ஓ ஓ. இது இப்போ உங்களுக்கு என்னன்னு சொன்னால், அதுல என்ன சொல்றேன்னு சொன்னால், எங்கண்ட நாட்டின் மூத்த கலைஞர்கள், முதுபெரும் கலைஞர்களுடைய எல்லாம் நிறைய நெருக்கமாக பழகி அவர்களோட சேர்ந்து நிறைய நிகழ்வுகள் செய்திருக்கிறீர்கள். அதெல்லாம் பெரிய இது. அந்த விஷயத்திலையும் நான் மனம் கொஞ்சம் இதாக இருக்கிறேன்.
அது
இவர்களோட நெருங்கி பழகிற சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கலையான்னு.
பிறகு அவையோட ஒரு நல்ல ஒரு நெருக்கமா மூத்த கலைஞர்ன்ற விட ஒரு சகோதரமா நெருங்கின உறவை.
ஓகே ஓகே. ம்.
அப்புறம் அந்த ரெண்டாவது அது டிஆர்டி தமிழொலியிலையும் டிஆர்டி தமிழொலியும் ஒரு பயபக்தியோட செய்து கொண்டிருந்த நாங்கள்.
ஆ
பிறகு பிறகு நெருக்கம் கூட கூட வந்து அந்த பயபக்தின்றதை முடிஞ்சு ஒரு
ஆ. நெருக்கமான ஒரு உறவு மாதிரி.
நெருக்கம் உறவு.
ஆ
அப்போ ஏதாவது பிள்ளை வரைக்கும் நாங்கள் மூத்தாரங்களை வந்து மூத்தாரங்கள் என்று சொல்லுவோம். அப்புக்குட்டி ராஜகோபால் அவர்களை வந்து அண்ணன் என்று கூப்பிடுவோம், அண்ணன் என்றும் கூப்பிடுவோம்.
ஆ ஆ.
அப்போ அப்படி இருக்க அப்புறம் ஏபிசி தமிழொலி என்று கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஏபிசி தமிழொலி.
டிஆர்டி நிக்க ஏபிசி தமிழொலி. அப்போ ஏபிசி தமிழொலியில வந்து அவரும் அவைகள்ட நான் வந்து டெக்னீஷியனாக இருந்தேன்னா தொழில்நுட்பம் நாடகங்கள் ரெக்கார்ட் பண்ணுறது.
ஆ. ஓகே. ஓஹோ.
அப்போ அவைகள நாடகங்கள் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுற பொறுப்பும் வந்து என்னட்டு தான் வரும்.
ஆஹா.
இப்போ இதெல்லாம் செய்து கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு வேலை பிரச்சனையா இல்லையோ?
ரெக்கார்ட் பண்ணி கொண்டு நடிக்கிறது இல்லை, வேலையை செய்து கொண்டு சரி
வேலையை செய்து கொண்டு ஓய்வு நேரத்தில் இது செய்யக்கூடியதாக இருந்தது.
வேலை முடிய அங்கே போகிறது. இல்லாட்டி சனி ஞாயிறில் எனக்கு ஒரு நேர வேலைன்றபடியாக பெண்ணுக்கு டைம் வரும்.
ஓகே. ஆ ஆ செய்யக்கூடியதாக இருந்தது. அதான் நான் கேட்கிறேன் என்றால் கனவிரிஞ்ச ரெஸ்டாரண்ட் வேலை பார்க்குறவே எனக்கு ஒரு சின்ன இதுதான் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் அது.
அப்போ வேண்டாம் அது கஷ்டம், அது கஷ்டம் சந்தர்ப்பம்.
ஆ ஆ ஆ
ஏன்னா சனி ஞாயிறு லீவ் பண்ணுறபடியாக இப்போ இது வெவ்வேறு நாடகங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்க வந்து அது ஒரு வித்தியாசமான அனுபவங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான்.
சில நேரத்தில் அந்த நாடகத்துக்கு ரசிச்சு கொண்டு வந்து ரெக்கார்டுக்குள்ள பழகி விட்டுருவேன். நிப்பாட்ட வேண்டிய இடத்துல நிப்பாட்டுறையில விட்டுருவேன். அது சிரிச்சு சில நேரத்தில் ரெக்கார்டு பவுஸில் விட்டு போட்டு அவையோட நாடகத்தை கதைச்சு கொண்டு எல்லாம் பகுடிகள் அவர் மோத்தாட்ட பகுடிகள் வந்து கட்சிக்கமாக இருக்கும்.
இல்லை, அது சும்மா சொல்லப்படாது. மோத்தார் ஜேசுரட்னம், இவர் அப்புக்குட்டி ராஜகோபால் எல்லாரும் அந்த முன்னோடிகள் மாத்திரம் இல்லை, கனவேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தவை. அதாவது வந்து இலங்கை கலை வளர்ச்சியில இவர்களை பார்த்து தான் நிறைய பேர் எங்களுக்கு இப்போ அதாவது வந்து அதுக்கு முந்தைய அந்த சொர்ணலிங்கம், வைரமுத்து அவை என்று அது வேற வேற டைப்பான இசையோட சம்பந்தமான இது யதார்த்தமான படைப்புகளை எங்களுக்கு தந்தவை.
இதே வேற
அதை பார்த்து தான் இப்பவும் எத்தனை பேர், ஏன் நானும் கூட சில நேரங்கள்ல இந்த நிகழ்வுகள் செய்ய வேண்டிய இன்ஸ்பிரேஷன் தான் சொல்ல வேணும்.
எனக்கு
வேறு யார் யார் கலைஞர்களோட உங்களுக்கு?
இதுல முக்கியமா சொல்ல வேணும்னு சொன்னா அவையோட எனக்கு அந்த உறவு வந்தது வந்து மேல நான் செய்த ஒரு பாக்கியம் வந்து தான் சொல்ல வேணும்.
ஆமாம்.
நிறையவே அவற்றை நான் கற்றுக்கொண்டேன். நான் பொறுமையா கன விஷயங்களை சொல்லி தரணும்.
ம்.
பகடியண்டா நினைச்சு பார்க்கலாது, நினைச்சு பார்க்கலாது, நினைச்சு பார்க்கல.
நினைச்சு பார்க்கல அவங்களோட இதன்றது உற்சாகமாகவும் இதாக இருக்கும் என்ன?
அவையோட செய்த நாடக ரெக்கார்டிங் வந்து இப்போ கெசட்ல என்னோட இருக்குது.
ஆ ஆ.
ஒன்றாண்டா கேட்கக்கூடிய வசதி இருந்தால் தாராளம்.
நீங்களும் அதில் பங்கு பெற்றீங்களா நாடகங்கள?
நானும் நடிச்சிருக்கிறேன். அதே இதில் அப்புக்குட்டிய அண்ணன் உருக்கமான நாடகத்திலேயும் நான் நடிச்சிருக்கிறேன்.
ஓகே, நல்ல. ஆஹா
இதுகளையும் கொமெடி நாடகத்திலேயும் நடிச்சிருக்கிறேன்.
ஆஹா.
கொஞ்சம் குரலெல்லாம் மாற்றி அப்புறம் அப்படி கேட்க தான் அப்புக்குட்டி அண்ணன் அவற்றை ராஜகோபால் அவற்றை தம்பி தயாநிதி, சின்ன குட்டி தயாநிதி இப்போ இருக்கிறார்.
ஆ ம் ஆ
அப்புறம் அவரோட நான் சேர்ந்து நிகழ்ச்சி செய்ய வேண்டிய சந்தர்ப்பம் கிடைச்சது பிரான்ஸ் நேரம் என்று சொல்லி.
ஆ
அது நல்ல வரவேற்பையும் பெற்றிருந்தது.
ஓ.
பிரான்ஸில் உள்ள கடற்கரற்ற ஆதரவோடு அந்த நிகழ்ச்சி நாங்கள் நல்ல வரவேற்பு.
அடிக்கடி ஒரு விஷயம் நான் கேட்கணும், இந்த நான் அது பேருந்து கேட்க வேண்டிய கேள்வி மறந்து போகிறதுக்காக வேண்டி கேட்கிறேன். இப்போ இருக்க ஜெர்மனி போட்டு வந்த நீங்கள் நாளைய மாற்றம் என்று சொல்லி ஒரு படம் உண்டு. தங்கச்சி என்ன பேர், சிபோ சிவகுமாரன் நிறைய பேர் வச்செடுத்து அந்த நாடகங்கள் பார்த்தேன் நான்.
சிவோ சிவகுமார்
அவங்க நாடகங்களை இப்பதான் பார்த்தேன்.
நாளைய நாம்
நாளைய நாம் அது உண்மையாக ஒரு நல்ல ஒரு தரமான படைப்புகளாக இருக்குது. இலங்கையர்களாலேயும் சிறந்த நாடகங்களை படைக்க முடியுமன்றதுக்கு அது ஒரு எடுத்துக்காட்டு. ஓகே, நாளைய மாற்றம் நடிச்சிருக்கிறீங்களா என்ன?
நாளைய மாற்றத்தில் நடிச்சிருக்கிறேன். அது பிரான்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் கட்டம் பிரான்ஸ்ல வருது. அதுல ஒரு கட்டத்துக்கு நடிச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் அதை பற்றி அதுக்கான படத்தின் இது டீசர் நாளைக்கு 5ஆம் தேதி வெளியாகுது.
டீசர் இன்றைக்கு வருது, 5ஆம் தேதி வருதுன்னு. நான் அந்த பாட்டு பார்த்தேன். நான் உயிரோடு இருந்தால் வருகிறோமோ என்ன ஒன்று சொல்லி அதை எடுத்த விதம் வந்து யாழ்ப்பாணத்தில் எடுத்திருக்கிறேன், சூப்பரா எடுத்திருக்கேன்.
யாழ்ப்பாணத்தில் எடுத்தது.
சில இலங்கையில இந்திய படங்கள்ல சில கட்டங்கள்ல சில இடங்கள்ல இப்படியான காட்சிகளை விவரிச்சிருக்கிறேன். ஆனா இப்படி யதார்த்தமாக பார்க்கல உண்மையாகவே அதுல சனங்கள் அல்லோல கல்லோலப்பட்டு
சிவகுமாரன் ஒரு பொம்பளையா இருந்தாலும் ஜெர்மனுக்கு 2 வயசுல வந்தவ.
ஆ
இந்த தொழில்நுட்பத்துறையை முறையாக படித்து சினிமா தொழில்நுட்பம் படித்து இருக்கிறபடியாக அவருக்கு அந்த விஷயங்கள் நல்லா போகுது.
ஓ ம்
கணவரும் துணை அந்த வகையில் தான் இருக்கு. இந்த படத்துல நான் ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர் தான்.
ஆஹா
நம்ம வரைக்கும் வந்து பாருங்க, ட்ரெய்லர்லேயும் ஒரு சின்ன துண்டு இருக்கு
பாப்போம். நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த படம் ரிலீஸுக்காக வேண்டி. நீங்களும் இந்த பார்த்து கொண்டிருக்கிற எல்லாரும் வந்து சிறப்பிங்க.
பாருங்க.
ஏனென்றால் தரமான சிறந்த படைப்புகளை தரக்கூடியவர் சிவகுமாரன். ஏனென்றால் அவற்றை அந்த நாடகங்கள் பார்க்க நாங்கள் வந்து இலங்கை அதான் நான் முந்தி பார்த்துறேன். இப்ப என்ன மனுஷன் வந்து பார்க்க துவங்கினவ ஒரு நாள் இரவில 6 எபிசோட் பார்த்துட்டான். சரியோ? அப்ப அவைய அவ்வளவு இருக்கு, எங்கள்ட சிரங்களுக்கு தெரியாம இருக்கு.
நிச்சயமாக நிறைய பேருக்கு நான் நிறைய பேருக்கு நான் அதை சொல்லியிருக்கேன்.
ஆனபடியா நீங்களும் பாருங்க.
நாளைய மாற்றத்தை பாருங்க பாருங்கன்னு நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன்.
சரி, அதை நாங்கள் இடையிலே அதை அந்த கருத்தை நாங்கள் வெளியிடணும் பண்ணதுக்காக வேண்டி நான் அதை இதாண்டது நாங்கள் தொடர்வோம், உங்களுடைய இது தொடர்வோம். அப்ப நீங்கள் என்ன சொன்னீங்கள், இன்னும் சொல்லிக் கொடுத்த நீங்கள் இதில் விட்ட நீங்கள்.
நாங்கள் இப்படி தயாநிதி அண்ணன் என்ற கதையோட வந்து நாங்கள் அவரோட சேர்ந்து செய்யக்க எங்க நிகழ்ச்சிகள் பிரான்ஸ் என்ற நிகழ்ச்சி சிறப்பாக எங்களுக்கு போன ரேடியோ நிகழ்ச்சி.
ஆ ஆ
அப்புறம் அவர் அவற்றை பட்டடை என்றதும் வந்து எனக்கு கனி விஷயத்தை சொல்லி தந்திருக்காரு தயாநிதி அண்ணன்.
ஓகே ஓகே.
உண்மையில அது எனக்கு கிடைச்ச பாக்கியம். ஆனால் தயாநிதி அண்ணையை பொறுத்த மட்டும் அப்புக்குட்டி அண்ணன் வந்து ஒரு சின்ன வயதிலிருந்தே கலைக்க வந்த ஒரு மனிதன். ஆனால் தயாநிதி அண்ணன் வந்து இப்போ இங்கே வந்துரு கொஞ்ச காலத்துல அப்புக்குட்டி அண்ணையை பார்த்து இவரும் அவரை மாதிரி இருக்கார், குரல் இருக்குன்னு சொல்லி வந்து
ஓ ஆ அவரே தான் எனக்கு ஆரம்பத்துல.
வந்து
ஆனால் அவரை பற்றி ஒரு கதை ஒன்று நான் இதென்றுதான் இப்ப எந்த நேரத்துல சொல்ல முடியாது. சரியோ? இரண்டால் ஆளுக்கு அவருக்கு இவருக்கும் கணக்கு வித்தியாசம். பின்னுக்கு பின்பக்கம் முதுக பார்த்தால் என்ன அந்த சம்பவங்களும் ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். பின்பக்கம் முதுக பார்த்தால் அவரோடு தான் சொல்லுகிறேன்.
குரல் ரெண்டு பேருக்கும் மேக் தேவை.
வாங்கிடவே இல்லையா? ஓகே. அப்ப நீங்கள் இந்த இதுகள் எல்லாம் என்னென்று ஈடுபட்ட நீங்கள் ராக சங்கமமும் மற்றது சலங்கை அதுகள் எல்லாம் இப்ப நான் அடிக்கடி பார்க்கிறேன் உங்களை. என்ன மற்றது தமிழர் புனர்வாழ்வு கழகம் நடத்துகிற இந்த விளையாட்டு விழாக்கள் இதுகளெல்லாம் ஒழுங்கு செய்து நல்ல வடிவாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
அது
இதுல உங்களோட பங்கு என்ன, என்ன மாதிரி இதுக்குள்ள நுழைஞ்சீங்கள் என்றதை கொஞ்சம் சொல்லுங்க.
நான் ஊடகங்களோட இருக்கு டிஆர்டி தமிழொலியோட இருக்க தான் விளையாட்டு விழாவுக்கு நான் போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது.
ஆமாம்.
அதாவது முதலாவது விளையாட்டு விழாவிலிருந்து இன்றைக்கு விளையாட்டு விழா இந்த வருஷம் 25வது ஆண்டுல வருகிறது.
ஆ
2 வருஷம் தான் நான் அதில் கலந்து கொள்ள முடியவில்லை. இன்றைக்கு 23 வருஷத்துல நான் கலந்து கொண்டிருக்கிறேன்.
ம்
முதல் 2 விளையாட்டு விழாவிலையும் வந்து நான் ஒரு போட்டிகள் நிகழ்ச்சி செய்கிற ஒரு போட்டியாளர் தான் உங்களுக்கு என்னை கூப்பிட்டவர், அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரால்.
ஆஹா ம்
அதில் வந்து இந்த பிரான்ஸ் நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, அந்த ஜுஸ்து பிரியன்னு சொல்லி நியாயவில போட்டி, அப்படியான போட்டி நிகழ்ச்சி 2 வருஷம் செஞ்சேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆஹா
அதுலேயும் மறக்க முடியாத அனுபவம் இருக்கு. முதலாவது விளையாட்டு விழா வந்து ஸ்தான் கிரவுண்ட்லாம் நடந்தது.
ஆ
பின்னர் ஒரு 3 மணிக்கு அடா மழை வந்துட்டது.
ஆஹா
நீ இல்லைன்ற கொட்டி மழை கொட்டி தெரிந்து சாமான்களை எல்லாம் அடிச்சு கொண்டு போட்டது வெள்ளம்.
அடிச்சு கொண்டு போயிட்டு
அது எதிர்பார்க்கல, கொட்டை கிட்ட எல்லாம் அடிச்சு கொண்டு போனது மழை.
அடிச்சு கொண்டு போயிட்டு தானே. இப்ப நான் இந்த யூடியூப்காரர்கள் இருந்திருந்தால் இதையெல்லாம் படம் பிடிச்சு இப்படி சூறாவளி அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு டைட்டில் போட்டிருப்பேன் என்ன.
அப்ப இல்லை, அப்ப இப்படியான வசதி இல்லை, ஒன்றும் இல்லை, டெலிஃபோன் கூட இல்லை, கை டெலிஃபோன் இல்லையா.
ஆமாம் ஆமாம். அது இல்லையே.
அதெல்லாம் மறக்க முடியாத சம்பவங்கள்.
ஆ ஆ
அது 25வது ஆண்டு மேல அந்த புத்தகத்துல நான் கட்டாயம் எழுதுவேன் எல்லாம்.
Okay okay.
அப்படி இருந்த நான் பிறகு ஊடகங்களோட சேர்ந்து அந்த விளையாட்டு விழாக்கு போய் ஆக்களை பெட்டி எடுக்கிறது அப்படி இப்படி இருந்தேன் நான்.
ஆ
ஏபிசி ரேடியோ அப்படி இப்படி டிஆர்டி இருந்தது.
ஓ
அப்புறம் அந்த வானொலிகளும் எல்லாம் நின்றுட்டது. அதுக்கு பின்னராக நான் நினைக்கிறேன் 2000 சரியா நான் 7ஆம் ஆண்டு 2007ல இருந்து நான் நினைக்கிறேன்.
ஆ
அதாவது இந்த ராகசங்கமம் பாடல் போட்டியும் இன்றைக்கு நாங்கள் தொடங்கி 12வது வருஷம் முடிச்சு போட்டோம்.
ஆஹா.
அப்போ தமிழர் புனவாள கழகம் வந்து என்ன இந்த ராகசங்கமம் நிகழ்வினை பொறுப்படுத்து
இப்போ தமிழர் புனர்வாழ்வு கழகம் தான் ராசங்கமம், சலங்கை, தமிழர் விளையாட்டு விழா எல்லாத்தையும் நடத்துறது.
நடத்துறது.
ஓகே.
இந்த ராகசங்கம நிகழ்ச்சியையும் பொறுப்படுத்தி செய்ய சொல்லி என்னட்ட அழைப்பு கொடுத்துச்சுன்னா பிள்ளைகளை சேர்த்து பிள்ளைகளுக்கான ஒரு பாடல் போட்டியா சங்கீதம் சங்கீதம் மற்ற சினிமா பாடலுக்கான போட்டி நிகழ்வாக செய்கிறதுக்கு வழிகிட்டது.
ஆ ஆ சிறந்த நிகழ்வு நான் பார்த்துருக்கிறேன். ஆ
இப்போ அப்படி அதுக்கு போய்க்க அப்புறம் தமிழர் புனவாழ்வு கழகம் ஆரம்பகால தமிழர் விளையாட்டு விழா என்பது தமிழர் புனவாழ்வு கழகம் இங்கே இருக்கிற வேற எங்களோட தமிழ் அமைப்புகளோட சேர்ந்து செய்து கொண்டிருந்தது. நான் பின்னடியில் 2006-7க்கு பிறகு நினைக்கிறேன் தமிழர் புனவாழ்வு கழகம் தனித்து அந்த நிகழ்வினை செய்ய வந்தது.
ஓகே ஓகே. முந்தைய யாரோட சேர்ந்து செய்தது?
கலை பண்பாட்டு கழகம், தமிழர் ஒருங்கிணைப்பு குழு அப்படி சேர்ந்து செய்து கொண்டிருந்தது.
அப்படியா? ஆ ஆ
பின்னர் தமிழர் என்ன உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கம் அலன் ஆனந்தன் என்று கேள்விப்பட்டிருப்பீங்கள்.
ஆ ஆ
அவரும் அவரின் உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கமும் தமிழர் புனவாழ்வு கழகம் தான் ஆரம்பத்திலிருந்து சேர்ந்து செய்து வந்தாலும் பின்னர் 2007ல இருந்து தமிழர் புனவாழ்வு கழகமும் உலக தமிழர் பண்பாட்டு இயக்கம் தான் சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை செய்கிறதா ஒழுங்குபடுத்திருந்தது.
ஆ ஆஹா. நிகழ்ச்சிகளை
அப்போ அதிலிருந்து அந்த நிகழ்ச்சியின் தொடக்க அறிவிப்பாளராக நான் அதுக்குள்ள பிறகு திரும்ப நிகழ்ச்சி அறிவிப்பாளராகவும் பிறகு நிகழ்ச்சிகள் அறிவிப்பாளராக அதன் திரும்ப கலை நிகழ்ச்சிக்கு பொறுப்பாளராகவும் பிறகு அதுக்குள்ள உள்ளுக்கு போக வேண்டி வந்தது.
ஆஹா. ஆ ஆ
இந்த பாட்டு போட்டிக்கும் பொறுப்பு.
ஆஹா.
அதே நேரத்தில் இந்த சலங்கையை பார்த்தோம்னு சொன்னால் முதலாவது சலங்கை தொடங்கினது 2000 ஆண்டு தொடங்கப்பட்டது. வார வருஷம் 25வது வருஷத்துல வருது.
ம் 25வது வருஷத்துல வருது.
முதலாவது சலங்கைக்கு நான் தான் அறிவிப்பாளர். மார்க்ஸ் தர்ம மண்டபத்தில் நடந்தது.
ஆஹா.
அது அப்போ ஊடகங்கள் மூலமாக தான் டிஆர்டியில இருந்தால் நான் அதுக்குள்ள போனேன் கூப்பிட்டு.
அதுக்குள்ள போனதா? ம்
அதெல்லாம் மறக்க முடியாத சம்பவம்.
ஆஹா.
அதே நேரத்தில் நினைக்கிறேன் நான் 5வது சலங்கைக்கா இருக்கும் நினைக்கிறேன். புஷ்பானம் குப்புசாமி அவைகள் வந்து ஒரு கச்சேரியும் அதுக்கு நடந்தது.
நாளைய மாற்றங்கள் நாமாக மாறினால் தானாவே மாறும்.
நான் இங்கே வந்து 6 மாதம்தான் ஆகுது. எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கிற மாப்பிள்ளைக்கு என்னை பேக் பண்ணி ஃப்ளைட்டில் ஏற்றி அனுப்பி வச்சிட்டினோம். இனி என்ன நடந்தாலும் விருப்பம் இல்லாட்டியும் ஒரு சூழ்நிலை கைதியாக இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்து தான் ஆகணும். என் பேர் சாஜனா. அவர்கிட்ட போகவே பயமாக இருக்கு.
கேள்விப்பட்டீங்களோ?
ஏற்கனவே ஒரு லவ்வர் ஒன்று இருக்கா.
அந்த பெட்டை எங்கதான் ஆரோட தான் ஓடி போச்சோ தெரியல.
அவள் புருஷனோட சண்டை பிடிச்சிட்டு இல்லடா இங்க வந்து நிக்கிறாள்.
என்ன உண்ட மனுஷிய காணேலையாமே.
சாஜனா, இந்த சமுதாயத்துக்கு கேள்வி கேட்க மட்டும்தான் தெரியும். அதே கேள்வி இந்த சமுதாயத்துக்கு நீங்க திருப்பி கேட்டீங்கன்னா அவைகளுக்கு இதுக்கு பதில் சொல்ல தெரியாது.
ஓடி போட்டாலோ?
நான் புரோக்கர் அழகேசர் ஏமல்லேருந்து கதைக்கிறேன்.
இந்த புரோக்கர் மக நெவர் அஞ்ச மாட்டான்.
இப்படி மனுஷன் இருக்கணுமா? எவ்வளவு திமிர் பாத்தியா?
ஆனா நீயும் கொஞ்சம் ஓவர் தான்.
Beruhigen Sie sich. Bleiben Sie jetzt ruhig.
அன்னைக்கு அத்தாண்ட தம்பி அவர் பார்த்த பார்வை அப்படியே உடம்பெல்லாம் கம்பளி பூச்சி ஊர்ன மாதிரி இருந்துச்சு.
உண்மையா இந்த ஆம்பளையிலே மோப்பம் பிடிக்கிற நாய்கள்.
பார்த்த உடனேயே எங்களுக்கு ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சிட்டு.
என்னடா கஷ்டம் உங்களுக்கு?
சின்ன படியன் சின்ன படியன் பார்த்தா
மேய்ப்பார் இல்லாத மந்திகளா போயிட்டீங்களடா நீங்கள்.
கிணறு வெட்டும் வரைக்கும் தான் நாங்கள்.
இந்த வெளிநாட்டுக்காரர் போற போற இடங்கள்ல எல்லாம் தங்கண்ட மனச்சாட்சி அடகு வச்சுட்டு வரணும் போல கிடக்கு.
30 வருஷம் போராடி நாங்கள் என்னத்தை மச்சான் கண்டம்?
அங்க ஆமிக்காரங்கள் வந்துட்டாங்க, கெரியண்டு வாங்கலன்.
நீ போ, நான் எல்லாம் பார்த்துட்டேன், பார்க்க கூடாதெல்லாம் பார்த்துட்டேன்.
உங்களால என்ன செய்ய இயலாது? ஒரு பெண் நினைச்சா எல்லாமே செய்யலாம். அது செய்தா தப்பு, இது செய்தா தப்பு, அவை என்ன சொல்வினம், இவை என்ன சொல்வினம் என்று நினைச்சு செத்து செத்து வாழ்வதை விட கெத்தா வாழ்ந்துட்டு போயிடலாம்.
நாளைய மாற்றங்கள் நாமாக மாறினால் தானாவே மாறும். மாறுவோம், மாற்றம் கொள்ளுவோம்.